லென்ஸ் எப்படி வைக்கணும் குருஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோஸ் தான் இது. நம்ம ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு லென்ஸ் வைக்கும்போது எடுத்த வீடியோ. அவங்களுக்கும் நான் இந்த மேக்கப்பில் லென்ஸ் வச்சு நான் மேக்கப் பண்ண கிடையாது. ஆனால் அவங்களுக்கு எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருந்தேன். அது உங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நான் ஒரு லென்ஸ் எடுத்திருக்கேன். என்ன பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு பிராண்டடை நான் இதை இந்த வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிராண்டு லென்ஸை எடுங்க. கைகளில் ஐயோடைய வாட்டர் இருக்கும், அந்த க்ளீனிங் வாட்டர். அந்த வாட்டரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா லென்ஸை கண்ணில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இது முதல் விஷயம். ஏன்னா அந்த லென்ஸ் வந்து ரொம்ப நாட்களாக அந்த ஐ வாட்டரில் இருக்கும்போது அது ஒரு விதமான பிசுபிசுப்பு இருக்கும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா தான் நம்ம கண்ணுக்கும் நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய லென்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது, கஸ்டமரை நேராக பார்க்க சொல்லக்கூடாது. மூக்கோடைய ஓரப்பகுதியிலையோ இல்லை கண்ணுடைய ஓரப்பகுதியிலையோ அந்த கருவிழிகளை நவுத்தி பார்க்க சொல்லணும். அதாவது கிராஸாக வலதுபுறமோ இடதுபுறமோ நல்லா அந்த கருவிழியை ஓரம் கட்டி பார்க்க சொல்லணும். அப்படி பார்க்க சொல்லிவிட்டு வெண்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம அந்த லென்ஸை கொண்டு போய் வைக்கணும். இப்படி வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணை நம்ம நேராக கண் கையை கொண்டு போய் கண்ணுக்கு நேராக கொண்டு போகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக கண்ணை சிமிட்டுவோம் இல்லையா? இதுதான் இயற்கை. அதே போல் தான் ஒவ்வொரு கஸ்டமருக்கு நீங்கள் விரல்களை நேராக கொண்டு போகும்போது என்ன பண்ணுவாங்க, கண்ணை சிமிட்டிட்டு கண்ணை திறந்து காமிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து புதுசு தான், இதான் ஃபஸ்ட் டைம் லென்ஸ் வைக்கிறாங்க. அதனால தான் நான் வச்சுட்டு உடனே எடுத்துட்டேன். அவங்களுக்கு லென்ஸ்லாம் வேணாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் காமிக்கணும் இல்லையா, அதுக்காக வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன், வெண்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் லென்ஸ் வச்சுட்டு அவங்க கண்ணை லைட்டாக ரொட்டேட் பண்ண சொன்ன உடனே அது லாக் ஆகிடுச்சு. இது இப்போ லென்ஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண உடனே கண்ணு லைட்டாக உறுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை எனக்கு நல்லா ஃபிட் ஆகிடுச்சுன்னாலும் சரி, நீங்கள் ஐ ட்ராப்பை ஒரு டூ ட்ராப் கண்ணில் விடுங்க. இதனால என்ன ஆகும்னா உங்கள் கண் எரிச்சல் இல்லாமல் இருக்கும். இப்போ கண் கருவிழியில் வச்ச லென்ஸை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பாருங்கள். கண் கருவிழியை ஓரம் கட்டிட்டு நம்ம அந்த அதே வெண்மை பகுதியில் அந்த லென்ஸை இழுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். லைட்டாக டச் பண்ணி இழுத்திங்கனாலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த வெண்மையான இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் நீங்கள் விரல் வச்சு எடுக்கணும். அப்போ தான் உங்கள் கண்ணுக்கு எரிச்சலும் வலியும் இருக்காது. அதே மாதிரி எடுத்த உடனே ரெண்டு கட்டை விரலால் லைட்டாக இதமாக ஒரு ப்ரெஸ் கொடுங்க. இதனால உங்களுக்கு இதமாக இருக்கும். நீங்கள் என்ன பிராண்டு வேணாலும் லென்ஸ் எடுத்துக்கலாம். நல்ல பிராண்டடாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை அவங்க ஏற்கனவே லென்ஸ் வைக்கிற ஆளாக இருக்காங்க அப்படின்னா அந்த கஸ்டமர்கிட்டே கேளுங்க, உங்களுக்கு என்ன பிராண்டில் எந்த மாதிரி லென்ஸ் வச்சா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமோ அது டாக்டரோட கன்சல்டேஷனோட கலர் லென்ஸ் எங்களுக்கு கொடுங்க, அந்த லென்ஸை நாங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லி அவங்க மூலியமாகவே லென்ஸ் வாங்கிக்கோங்க, அது பெட்டராக இருக்கும். அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். லென்ஸ் முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறோம். பேஸ்லேருந்து மாய்ஸ்சரைசர், ப்ரைமர், ஃபவுண்டேஷன் சொல்லிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மேக்கப் கிளாஸை நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கணும் அப்படின்னா ஃப்ரீ கோர்ஸில் உங்களுக்கு ஃபுல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ப்ராடக்ட் நாலேஜும் கொடுத்துருக்கோம், மேக்கப்போடைய நாலேஜும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு இடையிலையும் உங்களுக்கு Three month free course join பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் கிளாஸ் போச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா டிசம்பரில் தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய ரெகுலர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ஒரு நார்மலாக ஒரு பேசிக்கில் இருந்து கொண்டு போயிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க பக்கத்தில் நிற்க வச்சு ஒரு மேக்கப் போடுறதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ டைம் எடுக்கும்? ஒரு டூ ஹவர்ஸ் டைம் எடுக்குமா அல்லது த்ரீ ஹவர்ஸ் சொல்லி கொடுக்குறதோட சேர்த்து. ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பதினோரு மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த கிளாஸ் போகும், ஒரே ஒரு மேக்கப் லுக்குக்காக. என்னடா அது இதுக்கு போய் இவ்வளோவா டைம் எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் நாலு லுக்கெல்லாம் சொல்லித்தராங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் லுக் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது நம்ம ஸ்டூடெண்ட்டோடைய கையில் இருக்குது. லுக்கை க்ரியேட் பண்ணுறதுக்கான வித்தைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க என்ன லுக் வேணாலும் க்ரியேட் பண்ணிக்குவாங்க. அப்படி தான் என்னோடய மேக்கப்பில் உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். எனக்கு என்னோடய மேக்கப்பில் I look ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ட்ரெஸ்க்கு மேட்சாகவும் அவங்களோட ஃபேஸ்க்கு லுக்குக்கு ஏற்ற மாதிரியும் நான் I look கொடுப்பேன். அதேமாதிரி லிப்ஸ்டிக் கலர்ஸு, ப்ளஷ்ஷு, ஹைலைட்ரு எல்லாமே அவங்களுடைய கைகளில் என்னென்ன மாதிரி ஸ்கின்னுக்கு, டஸ்கி ஸ்கின்னுக்கு எப்படி போடணும், ஃபேர் ஸ்கின்னுக்கு எப்படி போடணும், அதே மாதிரி ப்ளஷ் மட்டும் கிடையாது, கான்டூர் வந்து எந்த இடத்துல கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, யாருக்கு கொடுக்கலாம், எல்லாருக்குமே கொடுக்கணுமா அப்படின்ற எல்லா நாலேஜும் கொடுத்துட்டு தான் நான் மேக்கப்பே ஃபினிஷ் பண்ணுவேன். அதனால எனக்கு ஃபுல் டேவே பத்தாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பேசிக் நாலேஜ் ஜீரோ பர்சன்டேஜில் இருந்து அவங்கள ஃபுல்லாக ஒரு என்ன மேக்கப் கொடுத்தாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் க்ரியேட் பண்ணுறதுன்றது அவ்வளோ சீக்கிரமாக முடியாதுல்ல. அதனால் டைம் எடுத்து தான் நான் சொல்லித் தருவேன். என்னுடைய கிளாஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய லுக்கு எப்படி இருந்ததும் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் ஒரு பர்சன்டேஜ் கூட ஃபில்டர் இல்லாமல் என்னுடைய ஃபோனில் எடுத்த வீடியோஸை அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த ஃபில்டர்ஸுமே இருக்காது. அவங்களோட ஃபஸ்ட்டு லுக் எப்படி இருந்தது, இப்போ அந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நார்மல் பேசிக்கில் இருந்து அட்வான்ஸ் டெக்னிக்கல் வரைக்கும் என்னோடய மேக்கப் கிளாஸில் இருக்கும். இதை வந்து பேமெண்ட் கிளாஸு, ஃப்ரீ கிளாஸ்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்கிட்ட நேரில் வந்து படிக்க முடியலைனாலும் ஆன்லைனில் ஃப்ரீ கிளாஸ்லேயே நீங்கள் எல்லா கிளாஸுமே அட்டன் பண்ண முடியும், பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும். இவங்களோட லுக் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதுவே அவங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். இது கிளாஸ் ரூமில் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் உங்களுக்காக இது.